என்ன கண் கலங்குது, வேத்துட்டா கொஞ்சம் ஏசி போடணும். என்ன சிரிப்பு? சிரிப்பு தானோ? நிறையாக்களே.
நிறைய அக்கள் நான் செய்யற அளவுக்கு அவ மட்டும் தான் இருக்கிறேன் நான் சொன்னால்தான்.
ஆ அன்னைக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை அவர்கிட்டயா?
ஆ
அவர்கிட்ட பக்கம் தானா? ரைட். என்னன்னோ ஏன் பயப்படுறீங்க? வெடிக்காது.
அந்த மாதிரி.
வணக்கம்.
வணக்கம்.
ரைட், கொஞ்சம் மன்னிச்சு, என்ன கொஞ்சம் பிந்திச்சு இல்லை, கொஞ்சம் நிறைய பிந்திச்சு. சரியா? ரெண்டு மணி போக சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு டூ லேட் ஆகணும்னு நாங்களும் எதிர்பார்க்கல. தொடர்ந்து அப்படியே கொண்டாவில் உரும்புறாயினா அப்படி ஒரு லைனில் வாரம் அப்படின்ட்டு. சரி, அப்படி நான் நல்லா இல்லை, அதாவது இந்த மாதத்தினுடைய நல்லா நினைக்கிறேன். அதனால இன்றைக்கு நிறைய திருமணங்கள் எல்லாத்துக்கும் போய் நிறைய பேருக்கு வாழ்த்தி வாழ்த்தி நாங்கள் வயசு போகுது. அவ்வளோ பெரிய ஆட்கள் இல்லை, எல்லாருக்கும் வாழ்த்தி வாழ்த்தியே வயசு போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சரி, உங்களுக்கும் வாழ்த்துறோம். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். எப்பயும் இதே மகிழ்ச்சியோட இதே புன்னகையோட. என்னதான் கல்யாணம் எல்லாரும் சலிச்சிருவான், பொம்பளை முகெல்லாம் பார்க்கணும், என்ன விட்டுருங்கடா. ஆனால் அக்கடமும் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கே, ஆப்பிள் மாதிரி. எப்படி இல்லை, அந்த புன்னகை வேணும். சரி சரியா, எல்லாருக்கும் அது வராது கிடையாது. சரியா? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். ரைட், அப்போ நீங்கள் எப்பயுமே இதே மாதிரி புன்னகையோட மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துறோம். நாங்கள் TND surprise delivery. சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு பிள்ளையாரை கொடுத்துருவோம், மங்களகரமாக ஆரம்பிப்போம். சரியா? என்னால் வாழ்க்கையில் இந்த பிடிச்சு வைக்கிறது தெரியுமா, எல்லா விஷயத்துக்கும் ஒரு சாணகத்திலேயோ அல்லது ஒரு மஞ்சள்லையோ ஏதோ ஒன்றில் ஒரு ஆளை பிடிச்சி வச்சிருவோம். ஏனென்றால் அவர் முன்னுக்கு நின்று நடத்தி வைப்பாருன்னு சொல்லி. அதனால நாங்கள் பிள்ளையாரை பின்னுக்கு கொண்டாலும் முன்னுக்கு தாரோம். சரி, அதனால பிள்ளையார் உங்கள் வாழ்க்கையில எப்பயும் துணையா இருப்பார். சரியா? அவர் உங்களுக்கு நிறைய துணையா இருந்து நிறைய விஷயம் நடக்கிறது உதவுவார். சரியா? ரைட், அது அதுக்குள்ள வச்சுட்டேன் பேக்குள்ள பாருங்க. ரைட், பிள்ளையார் பிடிச்சிருக்கா? ஓகே, நாங்களை வச்சிருவோம், அடுத்ததுக்கு போயிடுவோம். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. ஆரண்டு ஐடியா இருக்கா?
எங்க இருந்து வந்த?
ஓ, இங்க தான் சொல்றீங்களா? அப்படா கண்டு
எங்க இருந்து வந்தேன்னு சொன்னா நான் யாருன்னு சொல்லுவேன்.
ஆன்னு சொல்லிடுவீங்க. இப்போ இவ்வளோ நேரத்தில் யாருமே கிஃப்ட் தெரியலையா? அப்போ சர்ப்ரைஸ் வந்தாங்க தானே? இல்லையா? வந்தது இல்லை சர்ப்ரைஸ் வேற இல்லையா?
சர்ப்ரைஸா?
இப்போ நாங்கள் தான் முதல் சர்ப்ரைஸா?
யா,
அப்போ யாரா இருக்கும்? நிறைய பேர் சொந்தக்காரர்.
சொந்தக்காரரா இருக்காது, அனுவா தான் இருக்கணும். என்ன
யாரா?
அனுவா தான் இருக்கும்.
அனுன்றதாரு.
ஃப்ரெண்டரா?
ஆ, உங்களுக்கு ஃப்ரெண்டு இருக்கா?
ஃபேமிலி ஃபேமிலி ஃப்ரெண்ட்
பொம்பளை ஃப்ரெண்ட்லாம் அப்படி செய்ய மாட்டாங்களாப்பா. ஏன்னா பாய் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு வாய்ப்பு இருக்கு, ஆனால் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுகள் வாய்ப்பு இல்லை ராஜா. பொறுங்க பொறுங்க பா, என்ன தான் இருக்கும், அவா இருக்குமா?
அவள் தான் சரி.
அது உனக்கு கெஸ்ஸிங்காக இருக்கும். சரி, வந்தது மாப்பிள்ளை சைட். ரைட், கொடுத்துருங்க. அதை பாடுறா அக்கா நம்ப இல்லை, பார்த்தீங்க பாடுறாவா. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. தள்ளி எடுக்கணும். ரைட், ஏன் பயப்படுறீங்க? வெடிக்காது. அனுபவமா முன்ன பின்ன. சரி, கப்பிள்ஸ் வாட்ச் வந்திருக்கு ரெண்டு பேருக்கும். காதல் தினம் வருதான். என்ன வருது? ஆ, அப்ப அதுக்கு என்ன செய்ய போறீங்கன்னா கட்டிட்டு கப்பிள்ஸ் கோல் இவள் கூப்பிடும் கூப்பிடுவான். ஒரு வழியா அவட போட்டு வாங்கடா பீச் பக்கம் போட்டு போட்டு கூப்பிடுவான். அதுக்கு இந்த வாட்சை கட்டு போங்க. என்னடா இல்லையா இருக்கும் அவுட் அவுட் நடக்காதா? வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்றான். சரி, அதனால ஒரு அழகான கோல்டு கலர் வச்சு கொடுத்தீங்கன்னா சரி, திருமணம் பண்ண கொஞ்சம் மங்களகரமா மஞ்சளை கொடுத்துட்டாங்க. நான் கேட்டேன் வேற குடும்பமான சிஜி அவங்களுக்கு தான் அழகா இருக்கு என்று சொல்லி செலக்ட் பண்ணாங்களே. இத்தனைக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை அவற்றையா அவற்றை பக்கம் தானா? ரைட். என்னன்னோ பொம்பளை பிள்ளைன்னா பயப்படுறது, அத்தையா இருக்கலாம், பெரியம்மாவா இருக்கலாம், சித்தியா இருக்கலாம், சித் வேற ஆ அம்மம்மா இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய உறவு இருக்குல்ல. பொம்பளை பிள்ளைன்னா நான் யோசிக்கிறேன் கண்டு பயப்படாங்க மாப்பிள்ளை. சரி, ஓகே. போஸ்ட் பிடிச்சிருக்கா? ரைட். ஆல்ரெடி கட்டின முடியாத தேவைப்பட நினைக்கிறேன், நாங்கள் வச்சிருவோம். ரைட். அடுத்தது எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் ஒரு பழக்கம் இருக்கு. என்ன தெரியுமா? நாங்கள் வந்து என்ன, நீங்கள் பதிவு திருமணம் பண்ணாலும் சைன்லாம் வச்சாலும் இந்த கை நாட்டு எங்களுடைய கை ரேகையை பதிக்காம நாங்கள் திருமணத்தை அக்செப்ட் பண்ண மாட்டோம் உங்களோட திருமணத்தை. அதனால தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். சரியா? இப்போ என்ன செய்ய போறீங்கன்னா
நீங்க வாங்க.
தொடுங்க முதல்ல, தொட்டு வைங்க பாப்போம். தொட்டு முதல்ல மாப்பிள்ளை வைங்க. ரைட். ஓகே, அடுத்த பொம்பளை வைங்க. ஓகே, திருப்பி தொட்டுட்டு ஒரு ஹார்ட் ஷேப் வச்சீங்கன்னா நல்லா இருக்குமா பாப்போம். ஆ வா, இப்போ இல்லை இப்போ இல்லை, முதல் மாப்பிள்ளை வச்சுட்டு ஆ
ஓ எஸ் பாருங்க. இங்க இப்படி அரு- அருகு மட்டும் வைங்க, ஃபுல்லா வைக்காதீங்க. அருகு மட்டும்
இன்னும் கொஞ்சம் அமர்த்தி வைக்கணும், இப்பதான் அகலமா இருக்கு.
ஃபுல்லா வைக்காம சை அரவாசி மட்டும் வர்ற மாதிரி.
Okay okay.
நீங்க அமர்த்தி வைங்க. ரைட், பாப்போம் ஒரு ஹார்ட். ஆத்தே ஹார்ட் தானா? சரி, ஓகே, சூப்பர். ரைட். அப்ப எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு திருமணமானதை நான் உறுதிப்படுத்துகிறோம்.
நீ இதுல பாருங்க.
ஹாப்பியா? ரைட். உங்களுடைய பேர் போடப்பட்டு சரியா அழகாக செஞ்சு கொடுத்துட்டோம் ஹார்ட் ஷேப்பில். அப்போ இதே வடிவில் உங்களுக்கு ஹைரே பச்சாச்சு. இனிமேல் பிரிக்கிறா. சரியா? கை நாட்டு வச்சு ஒப்பந்தம் போட்டு படிவத்தை ஃபுல் பண்ணி பில் பண்ணியாச்சு. இனி ஒன்றும் செய்யலா. என்ன அப்படித்தானே? ஆ ஆ ஆ ரைட். பிடிச்சிருக்கா? தம்பரையெல்லாம் பிடிச்சிருக்கா? சரி, ஐடியா இருக்கு ஆரண்டு. இப்போ மாப்பிள்ள சொல்லுங்க. கெஸ் பண்ணவே முடியலையா? ஆனா அவ ஈஸியா தந்த பக்கம் கெஸ் பண்றா. ஆனா வந்து உங்களை பக்கம் முடியா கொஞ்சம் யோசிக்க தான் வேணும். அவாக ஆக்கள் நிறைய இருக்க போடும். அப்படியே நிறைய ஆக்களே.
இது அக்கா நான் செய்யற அளவுக்கு அவ மட்டும் தான் இருக்கிறேன். நான் சொன்னால்தான்
ஆ ஆனா கவலைப்பட போறா இந்த வீடியோ பார்த்தாண்டா.
இவேண்டாக்கல. அப்ப நான் ஒன்னும் சொல்ல தேவை இவேண்டாக்கல.
இல்ல இல்ல, எப்படி இருந்தாலும் நீங்க சொன்னீங்க இல்லையா, அதனால அப்படி நான் கொடுத்துருக்கலாமோ என்ன மாதிரி யோசிக்க போறாங்க. சரி, அவசரப்பட்டுட்டீங்களே, சைட் சொல்லலாம் சொல்லிட்டீங்க. சரி மாப்பிள்ள சொல்லுங்க. யாருன்னு?
ஃப்ரெண்டா இருந்தா
யா, ஆ பொம்பளை ஃப்ரெண்டு.
மறுபடியும் திருப்பி முதல்ல இருந்தா அப்படி கெஸ் பண்ணிடலாம்.
கெஸ் பண்ண எல்லாம் இருக்கா?
என்ன பொம்பளை ஃப்ரெண்ட் இல்லையா?
எந்த எழுத்து தோணுண்டு? ஆனால ஆ இங்கிலீஷ்ல ஏன் தமிழ்ல ஆனாவா?
கனுதா கனுதா
அனு எங்க இருக்கான்?
ஜெர்மனி.
ஓகே, எவ்வளோ ஆள் ஃப்ரெண்ட்ஷிப்?
ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
ஆ கொடுத்துருங்க. கொடுத்தது அவங்க இல்லையா? அதில் பேர் இருக்கு பாருங்க.
அனுதான்.
சரி, அனு அண்ட் ஃபேமிலி இனிய திருமண வாழ்த்துக்கள். சுதர்சன் டிலக்சன் ஆண்டு போட்டு சூரியன் சந்திரன் சாட்சியாய் நின்று சொந்தங்களும் பந்தங்களும் சுற்றத்தாரும் தொலைதூரத்து உறவுகளும் நெருக்கமான இந்த நேசங்கள் ஒன்று சேர ஆசீர்வதிக்கும் பொன்னான இந்த திருமண நாள் இன்று போல் என்றும் அகம் மகிழ்ந்து அன்பு பொங்கி முகம் மலர்ந்து தினமும் சிரித்து வாழ வாழ்த்துகிறோம் என்று சொல்லி உங்களுடைய அனு அண்ட் ஃபேமிலி. சரி, அதாவது இவங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா, உங்களுக்கு கடினம் ஆன மாதிரி சொன்னாங்க. அது ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டு தான். சரி, அதனாலதான் கொஞ்சம் குழப்பி அடிச்சோம். ஆனா மாப்பிள்ளை கொஞ்சம் பயந்துட்டாரு, யாருடா நமக்கு நமக்கு தான் கேர்ள் ஃப்ரெண்டா இல்லையே அப்படின்னு.
அந்த அளவுக்கு இல்ல, அந்த அளவுக்கு இல்ல.
சரி, ஓகே, அதெல்லாம் சொல்லி தான் கல்யாணம் பண்ணீங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் இல்ல கேர்ள் ஆ
இல்ல இல்ல, உண்மையாதான் உண்மையாதான் சொன்னேன்.
சரி, அவ சொன்னா ரெண்டு பேருக்கும் பொத்தம் தான். ஆனா எனக்கு ரொம்ப நெருக்கமானது அவ தான். சரியா, தோழி தான். இந்த இடத்துல தான் இல்லையேன்னு சொல்லி ரொம்ப மிஸ் பண்றாவா. இந்த தருணத்துல தான் இல்லை, இருந்திருந்தா வேற ரகமா வேற ரணகலப்படுத்திருப்பான்னு சொன்னாங்க. சரியா, வர வேண்டி இருந்தது ஏதோ ஒரு காரணத்தால வர முடியலன்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. அவ்வளவுதான். தன்னுடைய குடும்பம் சார்பாக உங்களை பார்த்து சொன்னோம். ஒரு அழகான ஜோடி, என்றைக்கும் மகிழ்ச்சியா இருக்க சொல்லியும் அதனால ஒரு பதினாறு பிள்ளைகள் வரட்டா. என்ன சிரிப்பு? சிரிப்பு தானோ? சரியா, பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ் வாழ்த்துறோம். அதுல ஒரு பிள்ளையும் பெறும். ஆனா நீங்க ஒரு நாலஞ்சு பெறலாம். தனிப்பிள்ளை பாவம், நான் மட்டும் தனிப்பிள்ளை. ஒரு அஞ்சாறு பத்து தான் அடிபட்டு கிடிபட்டு அப்படித்தானேக்கா? இந்த கண் கலங்குதேன் வேத்துட்டா கொஞ்சம் ஏசி போடணும். சரி, நாங்கள் உங்களை சிரிக்க தான் ஆசைப்பட்டோம், கவலைப்படத்த ஆசைப்படல. அதனால எப்பயும் சிரிப்பா இருங்கோ. நல்ல உறவுகள் கிடைச்சிருக்கு இல்லையா? சரியா, என்ன கொஞ்சம் பிந்திருச்சு உங்களை அழுகையை பார்க்கறது கொஞ்சம் ஆகல இல்லை, அவ்வளோதான். ஆனா மிக்கியோட மாப்பிள்ளை பொம்பளை கடைசியா போ வந்தது நல்லா போச்சு. என்ன நீங்க ஆடணும் என்ன ஆக்கள் இல்லை?
நோ நோ
என்ன நோ அவ சொன்னவா அனு சொன்னதும் அந்த புள்ள பரதநாட்டியம் எடுத்தது படிக்கிற காலத்துல நல்லா ஆடுமன்.
நான்
உங்களை எல்லாரும் உங்களோட தங்கச்சி எனக்கு ஓ, அதனால அவையிலையும் வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பாவது போட சொல்லணும்னு சொன்னாங்க.
தங்கச்சி
அவங்களுடைய ஆசையப்பா.
அவ ஆடுவா.
எவானானா எவாளானா ஆடினாலும் சரி, ஆறுனாலும் ஆடினாலும் சரி, மிக்கியூர் ஆடணும்.
ஒரு ஆள் ஆடினா கடன் தானே ஆடு.
நீங்க போட்டுக்கிற கொஸ்டின் எல்லாம் அப்படித்தான் கிடக்கு.
மிக்கியோ மிக்கியோட ஆடு, மிக்கியோட ஆடு,
மார்கழி திங்கள் அல்லவா, சின்ன ஸ்டெப் போடுங்க ப்ளீஸ்.
மிக்கியோட.
அவங்க கேட்டான் பாவம் தானேப்பா. சரி, ஓகே, ஹாப்பி எல்லாம் என்ன சொல்ல போறீங்க?
அவள் வந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
அப்ப நான் வந்தது உனக்கு கஷ்டமா இருக்கு.
நானும் அவள் தான் நான் கூப்பிட்டு கொண்டே இருந்தேன்.
டே டே
நான் கடைசி டைம் வரைக்கும் கூப்பிட்டு கொண்டு இருந்தேன்னா வரையில.
அவ வந்திருந்தா மகிழ்ச்சியா இருந்திருக்கும்.
கண்டிப்பா நான் ட்ரை அப்படி இருந்து நான் யோசிச்சு நான் வருவான்னு.
நீங்க வந்தது அதை விட என்ன மகிழ்ச்சியா இருக்கு, அப்படித்தானே?
ஆனா வரல.
இல்ல அதான் இப்ப அவங்க வந்திருந்தா மகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஆனா தம்பி நீ வந்தது எனக்கு இன்னும் மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லல அவனு.
இல்ல அவ நேரடி வந்தா நல்லா இருக்கும்.
என்ன சொல்றேன்னா, ஆமா இப்ப நான் வந்தது இன்னும் மகிழ்ச்சியா இல்லையா அவனுக்கு?
அவர் சொல்றார். அவர் தான் அவர் சொல்றார்.
யா கிஃப்டோட வந்துக்கிறீங்க.
ஐயா
அவ வந்திருந்தா நேரடியால வந்திருப்பா.
சரி, ஏதோ கொண்டு வந்தோம்ல, சேத்தம் இல்ல, அந்த உணர்வு பரிமாறப்பட்டது இல்ல, அவ்வளவும் காணும்.
யா யா சும்மா சொன்னேன். யா யா யா
சரியா? ரைட், வாழ்த்துக்கள். நல்லா ஆடுறீங்க, ஆடுங்களேன். என்ன ஒரு ரெண்டு ஸ்டெப். இங்க யாரப்ப பாக்குறது? ஆக்கள் ஆடுங்கப்பா. ஆக்களை இல்ல ஆடுங்க வேண்டாம், ஐயோ வைக்கப்படுறீங்க. கமான், ஆட மாட்டோம், ஆட ஆட மாதியா. கமான் அக்கா, இங்க வா, இங்க வா. ஆடு ஆடு.
எனக்கு வராது.
நெஞ்சில சுளுக்கு வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா.
ஆடு ஆடு வந்து நீ ஆடு. வா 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 ஓடியா நல்லா பாடு. வா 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 வா
எல்லாம் ஆடுங்க, இனி என்ன? வாங்க வாங்க வாங்க.
வா. சரி நாலஞ்சு பேர் சேர்ந்து ஆடலாம். வா. எனக்கு எப்படி ஆடுறது தெரியாது. எனக்கு எதுவுமே சரி வராது. அவரோட சேர்ந்து ஆடு.
அண்ணா வரார். அக்கா அக்கா ஆடுங்க முறை, வாங்க வாங்க ஆடுங்க. கலண்டுட்டா வட்டி ஆடி நாட்டத்துல வேட்டி. மேம் ஆடுங்க, பாட்டு முடிய போகுது. சரி, மிக மிக ஓகே.
ரைட், சூப்பரா. ரைட், இப்போ கடைசி வந்தாலும் ஒரு கலக்கல கலக்காச்சு அவ மறக்காதுன்னு இந்த இதுல வனமெல்லாம் நான் மறந்துருக்கேன் இப்ப எல்லாம்.
Thank you, thank you. கண்டிப்பா நான் நினைச்சேன் இப்படியே முடிச்சிட்டு அப்படியே போறோம் போயிட்டு.
சரி, ஓகே, வாழ்த்துக்கள். இதே மாதிரி அன்பான உறவுகள் நீடிக்கட்டும். சரியா? நிறைய சொந்தங்கள் பெருகட்டும், பல்கி பெருகி நிறைய செல்வங்கள் பெற்று நாளை எங்களை கூப்பிடுங்க. அவனுக்கு வா வந்து சேர்றோம் வாரமா.